அல்லாஹ் சொல்கிறான், பாவி சொல்லுவானாம், யா அல்லாஹ் என்னுடைய குழந்தைகள் எல்லாம் தாரேன். யாருக்காக தொழுகையை விட்டுட்டு ஊர்ல ஓடினாய்? யாருக்காக ஜக்காத் கொடுக்காமல் செலவழித்தாய்? யாருக்காக அராத்தை செய்தாய்? அந்த பிள்ளைகளை சொல்லுவானாம், யா அல்லாஹ் இதோ என்னுடைய பிள்ளைகள், எடுத்துக்கோ, நரகத்தில போடு, என்ன விட்டுடு, என்ன விட்டுடு யா அல்லாஹ். குர்ஆன் இது குர்ஆன். வஸாஹிபா, மனைவி, யா அல்லாஹ் மனைவி இருக்கிறா, தங்கத்தால் குளிப்பாட்டினார் மனைவி. மனைவிக்காகத்தானே தாயோட சண்டை பிடிக்கிறாங்க எத்தனையோ பேர். மனைவியுடைய பேச்சை கேட்டுத்தானே தாயை வீட்டை விட்டு விரட்டி இருக்கிறார்கள் எத்தனையோ பேர். சொல்லுவான், என்ன நிக்கிறா இவ போடு நரகத்தில், யா அல்லாஹ் என்ன விட்டுடு ரப்பே. வஃபஸீலதிஹி அல்லதி துவீன். அல்லாஹ் சொல்கிறான், மனைவி எடு யா அல்லாஹ், இந்த பிள்ளைகளை எடு, இந்த முழு குடும்பத்தையும் நரகத்தில் போடு யா அல்லாஹ். இந்த வாப்பா உம்மா சாச்சா பெரியப்பா மச்சான் மைனி எல்லாரையும் தூக்கி நரகத்தில் போடு, என்ன விட்டுடு ரப்பே, என்ன விட்டுடு. சொல்லுவானாம், அதுவும் போதாதா, அதுவும் போதாதா யா அல்லாஹ், உலகத்தில் உள்ள எல்லாரையும் தூக்கி நரகத்துல போடு, பரவாயில்ல, என்ன மட்டும் விட்டுடு. அல்லாஹ் சொல்கிறான், கல்லா, ஒரு நாளும் நடக்காது.